திருப்பெயர் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். அன்பானவர்களே, அல்லாஹுடைய அருளால் ஒவ்வொரு நாளும் லுஹருடைய தொழுகைக்கு பிறகு நம்முடன் வானவர்கள் அப்படிங்கிற தலைப்பின் கீழாக இறை நம்பிக்கையாளர்களோடு வானவர்கள் இணைந்து எப்படி பயணிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். வானவர்கள் அப்படின்னா அவர்கள் அல்லாஹுடைய கட்டளையை சரியான முறையில் நிறைவேற்றக்கூடியவர்கள். லா யஅசூன அல்லாஹ மா அமரஹும் வ யஃஅலூன மா யுமரூன். அல்லாஹுடைய கட்டளைக்கு அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, மாறு செய்ய மாட்டாங்க. அல்லாஹ் என்ன சொல்கிறானோ அதை அப்படியே என்ன செய்வாங்க, நிறைவேற்றுவாங்க. அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொன்னால் இதை நீங்கள் செய்யுங்க அப்படின்னா உடனே செஞ்சிருவாங்க. ஏன் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வானவரிடத்தில் எழாது. முழுக்க முழுக்க அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட அல்லாஹுடைய படைப்புகளில் மிக முக்கியமானவர்கள் வானவர்கள். பல இடங்களில் அல்லாஹு தாலா அவங்கள பற்றி சொல்லி காட்டுகின்றான். அவர்களுக்கு ஒரு கட்டளை பிறப்பிக்கப்படுது அப்படின்னா, இதை நீங்கள் செய்யுங்க அப்படிங்கிற கட்டளை பிறப்பிக்கப்பட்டால் உடனே செய்வாங்க. ஏனென்ற காரணங்கள்லாம் என்ன செய்ய மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், அதை நாங்கள் செய்கிறோம் அப்படிங்கிற அடிப்படையில் உள்ள அடியார்கள். வனஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக வனுகத்திசு லக் அப்படின்னாங்க. யா அல்லாஹ், நாங்கள் உன்னுடைய புகழை கொண்டு உன்னை தஸ்பீ செய்யக்கூடியவங்களாக, உன்னை தூய்மைப்படுத்தக்கூடியவர்களாக நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி வானவர்கள் அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்வை நாங்கள் என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத அல்லாஹ்விடத்தில் சொல்லி காட்டினாங்க. அப்படிதான் அப்படிப்பட்டவங்க தான் வானவர்கள். அவங்க அல்லாஹுடைய கட்டளை நிறைவேற்றுவதில் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்குது. அப்படி ஒரு செய்தி தான் புகாரியில் 6040வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹ் என்ன செய்வானா, வானவர்களுக்கு கட்டளையிடுவான், நான் ஒரு அடியாரை நேசிக்கிறேன், நீங்கள் நேசிங்க அப்படின்னு. அல்லாஹ் சொன்னோன்னே அவங்க நேசிச்சிருவாங்க. அல்லாஹ் சொன்ன உடனே அவர்கள் அந்த அடியாரை நேசிப்பார்கள். இதுதான் வானவர்கள். ஒரு செய்தி பாருங்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி, இதா அஹப்பல்லாஹு அப்தன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அடியாரை நேசிக்கும் பொழுது நாதா ஜிப்ரீல், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அழைப்பான். இப்போ அல்லாஹுடைய நேசத்திற்குரியவர்களாக நாம் இருக்கணும் முதல்ல, அது ரொம்ப முக்கியமானது. அல்லாஹுடைய நேசத்தை நம்ம எப்போ பெற முடியும்? அல்லாஹ் நம் மீது விதியாக்கி இருக்கிறதை தொடர்ந்து செய்யும் பொழுதும், அதுக்கப்புறம் உபரியான வணக்கங்களை தொடர்ந்து செய்யும் போதும் அல்லாஹுடைய நேசத்தை பெறலாம். அல்லாஹுடைய நேசத்தை பெறுவதற்கான வழி என்னமா, யஸாலு யத்தகர்ரப அப்தி இல்லா மஃப்தரல் துஹு அலைஹி.
ஒரு அடியானுக்கு நான் எதை விதியாக்கி இருக்கிறேனோ கடமையாக்கி இருக்கிறேனோ அதை தொடர்ந்து செய்யும்போது அந்த அடியான் என்னை நெருங்கக்கூடியவனாக ஆகிவிடுகின்றான். மா யஸாலு யதகர்ரபு அப்தி இல்லா பி அமலின் நவாஃபில். ஒரு அடியான் என்னை எப்போ நெருங்குவான் அப்படின்னா தொடர்ந்து அவன் உபரியான வணக்கங்களை செய்யும்போது என்னை நெருங்குவான். அப்படி செய்யும்போது எந்த அளவுக்குன்னா நான் அவனை நேசிக்கும் வரை அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா சொல்கிறான். இப்போ இந்த மாதிரியான செயல்களால் நாம் அல்லாஹுவால் நேசிக்கப்படும் பொழுது அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அழைப்பான். நாதா ஜிப்ரீல், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அழைச்சு சொல்லுவான், இன்னல்லாஹ யுஹிப்பு ஃபுலானன் ஃப அஹிப்பஹு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னாரை நேசிக்கின்றான், எனவே நீங்களும் அவரை நேசியுங்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொல்லப்படும். உடனே என்ன செய்வாங்க? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நேசிச்சிருவாங்க. உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நேசித்து விட்டு ஃபயுஹிப்புஹு ஜிப்ரீல், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த அடியாரை நேசித்து விடுவார்கள். ஏன்னா அல்லாஹ் சொல்லிட்டான். அல்லாஹ் சொன்னால் அதை அப்படியே என்ன செஞ்சிருவாங்க, அவங்க செஞ்சிருவாங்க. உடனே என்ன செஞ்சிருவார், நேசிச்சிருவார். நேசிச்சுட்டு ஃபயுனாதி ஜிப்ரீல் ஃபி அஹ்லி சமா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்வாங்க அப்படின்னா வானத்தில் உள்ளவர்களை அழைப்பார்கள். வானத்தில் உள்ளவங்களாம் யார்? வானவர்கள். வானவர்களை அழைச்சி இன்னல்லாஹ யுஹிப்பு ஃபுலானன் ஃபஹிப்புஹு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன அடியாரை நேசிக்கிறான், நீங்களும் அவரை என்ன செய்யுங்க, நேசியுங்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அறிவிப்பாங்க. அறிவித்த உடனே ஃபயுஹிப்புஹு அஹ்லுஸ்ஸமா, வானவர்களும் என்ன செய்வாங்க, அவர்களை நேசித்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அதோடு முடிக்காமல் அந்த நேசம் எப்படி தொடருதுன்னு பாருங்கள். சும்ம யூதா லஹுல் கபூலு ஃபி அஹ்லில் அர்த், அதுக்கு பிறகு அவருக்கு பூமியில் வசிப்பவர்களிடம் அங்கீகாரம் அளிக்கப்படுகின்றது. அப்படின்னா பூமியில் வசிப்பவர்கள் என்ன செய்வாங்க, அவரை நேசிக்கக்கூடிய அளவுக்கான ஒரு வேலைகளை இங்கே என்ன செய்யும், நடக்கும் அப்படிங்கிறது தான். அதுக்கான ஏற்பாட்டையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் செய்கிறான். அப்போ பூமியில் உள்ளவங்க என்ன செய்வாங்க, மனிதர்கள் எல்லாரும் என்ன செய்வாங்க, நேசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இந்த ஹதீஸில் நம்ம முதலாவது தெரிய வேண்டியது என்ன அப்படின்னா, நாம் அல்லாஹ்வுடைய நேசத்திற்குரியவர்களாக மாறணும். அல்லாஹ்வை நம்ம நேசிக்கணும். அல்லாஹ் நம்ம நேசிக்கிறதோடு அல்லாஹ் என்னவெல்லாம் விதியாக்கி இருக்கிறானோ அப்படிப்பட்ட காரியங்கள்லாம் செய்யும்போது அல்லாஹுடைய நேசத்திற்குரியவர்களாக நம்ம ஆயிட்டோன்னா நம்மை வானவர்களும் என்ன செய்வாங்க, நேசிக்கக்கூடியவர்களாக ஆயிடுவாங்க. அவர்களும் நம் மீது என்ன செய்வாங்க, நேசத்தை வெளிப்படுத்துவார்கள். பூமியில் உள்ளவர்களும் என்ன செய்வாங்க, நேசத்தை வெளிப்படுத்துவார்கள் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. ஆக நிறைய அன்பையும் நேசத்தையும் பெறுவதற்கான வழிகள் என்ன அப்படிங்கிறத மார்க்கம் சொல்லும் பொழுது அந்த வழிகளையும் அந்த நடைமுறைகளும் என்ன செய்யணும், நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அதற்கு அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா